அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க இருப்பது namakkal மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான். namakkal மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கு. namakkal பொதுவாகவே கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு மாவட்டமாக தான் கருதப்படும். என்றாலும் அமைப்பு ரீதியா அந்த மாவட்டம் ஒரு மத்திய மாவட்டம் அப்படின்னு தான் பொதுமக்களால பார்க்கப்படுது. சோ கொங்கு மண்டலத்துல வருகின்ற இந்த மாவட்டம் 2021 தேர்தல் முடிவுகள்ல அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு மண்டலமா அமையல. அதிமுக சொற்ப இடங்கள்ல மட்டும்தான் இங்க வெற்றி பெற்றது. சோ 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவும் திமுகவும் பழைய மாதிரியே மாறி மாறி இந்த முறையும் வெற்றி பெற வருவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. களமானது மாறி இருக்கு. மக்கள் மாற்றத்தை விரும்புறத எங்களால பார்க்க முடிந்தது. சோ இந்த தேர்தல்ல பல தலைவர்கள் namakkal மாவட்டத்தை குறி வச்சு தேர்தல் பிரச்சாரங்களை முடிச்சிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அண்ணாவும் அதிமுக தலைவர், அதாவது பொதுச் செயலாளரா இருக்கிற edpadi palanisamy அவர்களும் தேர்தல் பிரச்சாரங்களை அங்க பண்ணியிருந்தாங்க. சோ namakkal மாவட்டத்துல ஒவ்வொரு தொகுதியும் ஒவ்வொரு மாதிரியான முடிவுகளை கொடுத்திருக்கு. சில தொகுதிகள்ல பிரதான கட்சிகள் லீடு எடுத்திருக்கு, சில தொகுதிகள்ல புதிய கட்சியான தவெக லீடு எடுத்திருக்கு. சோ முதல்ல நம்ம கருத்து கணிப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி namakkal மாவட்டத்தினுடைய ஒரு அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷன் அடிப்படையில 60% மக்கள் நகர்ப்புறத்துல தான் வசிக்கிறாங்க, 40% தான் கிராமப்புறங்களை வசிக்கிறாங்க. ஆனா நீங்க சட்டமன்ற தொகுதிகள் அடிப்படையில நீங்க namakkal எடுத்து பார்க்கும்போது namakkal கிராமப்புற பகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகள் வருது, namakkal நகர்ப்புற பகுதிகளில் 2 சட்டமன்ற தொகுதிகள் வருது. So urban and rural division அப்படின்றது namakkal மாவட்டத்துல பார்க்க முடிகின்ற ஒரு முக்கியமான விஷயம் கூட சொல்லலாம். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, namakkal மாவட்டத்துல சுமார் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு மேல படிப்பறிவு இல்லாத மக்கள் வசிக்கிறாங்க. சோ இந்த 2021 மற்றும் 2026 ஆகிய ஆண்டுகளுக்கு இடையிலான இந்த இடைப்பட்ட காலம் என்பது இந்த மாதிரியான ஓட்டர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை ஆண்டு காலமா திராவிட கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்த இந்த மக்கள் தற்பொழுது மாற்றத்தை விரும்புறத நம்மளால கண்கூடாவே பார்க்க முடியுது. சோ நம்ம இப்போ namakkal மாவட்டத்துல இருக்கின்ற அந்த சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். சோ முதல் தொகுதியா பார்ப்பது ராசிபுரம், ரெண்டாவது சேந்தமங்கலம், மூணாவது namakkal, நான்காவது பரமத்தி வேலூர், ஐந்தாவது திருச்செங்கோடு, ஆறாவது குமாரபாளையம். சோ இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் தான் namakkal மாவட்டத்தையே உள்ளடக்கி இருக்கிற ஒரு தொகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இப்போ ஒவ்வொரு தொகுதி வாரியா நம்ம போயிடலாம். ராசிபுரம் எஸ்சி ரிசர்வ்டு சட்டமன்ற தொகுதி. இங்க ஒரு 2 முறை அதிமுகவினுடைய அமைச்சராக விளங்கிய சரோஜா அவர்கள் வெற்றி பெற்று இருந்தாரு. ஆனா 2021 அப்ப திமுக வேட்பாளர் மதியழகன் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ்ன்னு சொல்ற அந்த 5% இருக்கிற அந்த ஓட்டர்ஸ் அதிமுக கிட்ட இருந்து திமுகவுக்கு மாறினதுனால திமுக வேட்பாளர் அங்க வெற்றி பெற்றார், அதிமுக வேட்பாளர் சரோஜா தோல்வி அடைஞ்சார். சோ இப்போ 2026 ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸினுடைய எண்ணிக்கை 191. இந்த சாம்பிள்ஸ்ல தவெக 79, admk 68, திமுக 33, others 11. Percentage wise TVK 41%, admk 36%, dmk 17%, others 6%. Sendamangalam சட்டமன்ற தொகுதி அடுத்தபடியா பார்ப்பது 205 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல TVK 117, dmk 66, admk 13, others 9. Percentage wise TVK 57%, dmk 32%, admk 6%, others 5%. So முக்கியமான விஷயம் என்னன்னா, சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி அர்பன்குள்ள வருகின்ற ஒரு தொகுதி, இது கிராமப்புற தொகுதி கிடையாது. அதனால அதாவது ஒட்டுமொத்தமா அர்பன் நான் சொல்லல, மெஜாரிட்டி அர்பன் ஹோல்டுக்குள்ள இந்த தொகுதி வருது. அதனால இங்க அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ்னுடைய கவுண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னாடி திமுகவுக்கு வாக்களிச்ச அந்த வாக்காளர்கள் தான் தவெகவுக்கும் மாறுறாங்க. திமுகவை விட அதிமுக கிட்ட இருந்தா தவெகவுக்கு அதிக அளவுல இங்க ஓட்டர்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. அதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ராசிபுரம் எஸ்சி ரிசர்வ்டு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வாக்குகளை தான் தவெக 90% பிரிச்சு எடுக்குது. அதனாலதான் திமுக 17% எடுத்து மூன்றாவது இடம் போகுது. சோ இந்த தொகுதி சேந்தமங்கலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து பெரிய அளவுக்கு டிரான்ஸ்பர் ஆகுது, திமுகவினுடைய வாக்குகள் அந்த அளவு டிரான்ஸ்பர் ஆகல. சோ இந்த தொகுதியிலையும் தவெக 100% வெற்றி பெறும்னு கூட சொல்லலாம். ஏன்னா 50% கிராஸ் பண்ணி லீடு எடுத்திருக்கு. அடுத்த தொகுதி சிட்டிக்குள்ள வருகின்ற, சிட்டிக்குள்ள பட் ரூரல் கான்ஸ்டிடுவன்சிஸ், அதாவது ரூரல் பகுதிகள் அதிகமா இருக்கிற, கிராமப்புறங்கள் அதிகமா இருக்கிற சட்டமன்ற தொகுதின்னு கூட சொல்லலாம். 209 சாம்பிள்ஸ் நாமக்கல்ல கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க DMK 91, ADMK 72, TVK 35, others 11. So percentage wise DMK 44%, ADMK 34%, TVK 17%, others 5%. So இங்க dmk 44% எடுத்து லீட் பண்ணாலும் ஏடிஎம்கேவுக்கும் டிஎம்கேக்கும் ஒரு 10% வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த 10%க்கு மேல 17% எடுத்து Tvk மூணாவது இடம் இருக்கு. Tvk குறைந்த அளவுக்கு இங்க வாக்கெடுப்பதற்கு காரணம் இங்க கட்சி கட்டமைப்பு ஓரளவுக்கு மேல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு கட்டமைப்பா இல்ல, பலவீனமான ஒரு கட்டமைப்பா தான் இருக்கு. இத கட்சியை சேர்ந்தவர்கள் இங்க கவனம் செலுத்தி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். namakkal பொதுவாகவே இங்க திமுகவுக்கு ஒரு நல்ல ஓட் ஷேர் இருக்கு. ஸோ அந்த ஓட் ஷேரை தக்க வைக்கிறாங்க. பட் என்றாலும் நகர்ப்புறத்தை ஒட்டி இந்த தொகுதி இருக்கிறதுனால நகர்ப்புற வாக்குகள் பெருமளவுக்கு, அதாவது சிட்டிஸ்ல எல்லாம் Tvk நல்ல லீடிங் எடுக்குது 40% எடுத்து. ஆனா கிராமப்புறங்கள்ல 20, 19, 18 அப்படின்னு வருது. ஸோ ஓவராலா நம்ம அப்படியே கன்வர்ஷனல் ரேட்டா நம்ம பார்க்கும்போது அது சிட்டியையும் அர்பனையும் சேர்த்து டிவைட் பண்ணும்போது 17% ஆயிடுது. ஒருவேளை அர்பன்லயும் ரூரல்லையும் சேர்ந்து Tvk லீடு எடுத்துச்சுன்னா நிச்சயமா இந்த தொகுதியிலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ அடுத்த தொகுதி பரமத்தி வேலூர்.
இங்க 195 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க TVK 88, admk 77, dmk 19, others 11. Paramathi Velur சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1977 எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தலில் வெற்றி பெற்ற போது வெற்றி பெற்ற ஒரு தொகுதின்னு கூட சொல்லலாம். பரமத்தி வேலூர் மிகப்பெரிய காங்கிரசின் கோட்டையா இருந்தது. திமுகவினாலே அங்க வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்பட்டது. ஆனா அதிமுக உருவாகி வந்தப்போ அதிமுக அங்க வெற்றி பெற்றது. அதற்கு முக்கியமான காரணம் பரமத்தி வேலூர்ல மிகப்பெரிய மாற்றத்தை விரும்புகின்ற வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஸோ அதுதான் இத்தனை ஆண்டுகள் நடைபெற்றிருக்கு. எப்பயுமே ஆட்சி மாறும்போது பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கிற அந்த ஸ்விங்கும் மாறும். சோ இந்த முறை அவங்க டிவிகேக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இது ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியை நம்மளுக்கு கொடுக்குது. TVK 88, admk 77, dmk 19, others 11. Percentage wise TVK 45%, ADMK 39%, DMK 10%, others 6%. So already சொன்ன மாதிரி இங்க டிஎம்கேவை கடுமையா பாதிச்சு வாக்குகளை பிரிச்சு எடுக்குது TVK. ADMK கிட்ட இருந்து ஓரளவுக்கு எடுக்குது. பட் ஏடிஎம்கே ஸ்டில் இங்க ஒரு ஹோல்டை வச்சிருக்கு. 39%ன்றது சாதாரண ஓட்டு இல்லை. என்றாலும் இந்த தொகுதியை நம்ம டிவிகேக்கு 100% கொடுக்கலாம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அடுத்த தொகுதி திருச்செங்கோடு. 179 வாக்காளர்கள் கிட்ட வந்து சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க admk 69, TVK 58, dmk 35, others 17. Percentage wise ADMK 39%, TVK 32%, DMK 19%, others 10%. So இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த தொகுதி திமுக கூட்டணி கட்சிக்கு தான் கண்டிப்பா ஒதுக்கப்படும். கொங்கு ஈஸ்வரனுடைய கட்சி தான் இங்க போட்டியிடும். ஆனால் இந்த முறை அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி அங்க இருக்கு. அதிமுக ஸ்டில் அங்க பலமா தான் இருக்கு. அதிமுக மிகப்பெரிய அளவுல வாக்குகளை பிரிக்கும். அப்ப திமுக கிட்ட இருந்தும் தவெகவுக்கு வாக்குகள் வரும்போது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சமமான அளவு வாக்குகளை பிரிக்கும் போது தவெக ஒரு 30% எடுத்தாலே இந்த தொகுதியில வெற்றி பெற்ற முடியும். அப்படின்னும் போது TVK 32% வச்சிருக்கு. சோ இந்த தொகுதி அஸ் ஆஃப் now ஏடிஎம்கேக்கு ஒதுக்கப்பட்டாலும் தவெகவுக்கு இங்க ஒரு எட்ஜ் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். கடைசி தொகுதி குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி. இங்க முன்னாள் அமைச்சர் thangamani அவர்கள் 3 முறை வெற்றி பெற்றிருக்காரு. 11, 16, 21 3 எலெக்ஷன்லயும் வின் பண்ணி வந்திருக்காரு. இந்த முறை அவருக்கு வந்து ஓட் ஷேர் அந்த டிஃபரன்ஸ் மார்ஜின் குறையும், அவருக்கு உறுதியா குறையும். ஆனாலும் அவர் தான் வெற்றி பெறுவாரு. ADMK 95, DMK 45, TVK 25, others 5. Kumarapalayam rural constituency, அதனால இங்கேயும் டிவிகேக்கு ஓட் ஷேர் வந்து கம்மியா இருக்கு. ADMK 56, DMK 26, TVK 15%, others 3%. So இன்னொரு விஷயம் என்னன்னா ரூரல்ல TVK இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு. மதுரையில, தேனியில, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரூரல் அர்பன் வந்து ஈக்குவலா இருக்கும். மதுரையெல்லாம் ரூரல்ல தான் TVK மிகப்பெரிய அளவுக்கு லீடு எடுக்குது. பட் இந்த namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி கட்டமைப்பு சிட்டில நல்லா இருக்கு. சிட்டில வந்து மக்களுக்கு நீங்க பெருசா வந்து ஓட்டு கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து தன்னெழுச்சியாவே வந்து ஓட்டு போட்டுருவாங்க. பட் ரூரல்ல அப்படின்னா ஒரு கட்சிக்கு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் இவங்க எல்லாரும் போயிட்டு மக்களை பார்க்கணும், பண்ணணும், ஒரு நார்மலான விழாக்கள்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பர்செப்ஷன் அடிப்படையில கிராமங்கள்ல மிகப்பெரிய ஒரு உந்துதலா பார்க்கப்படும். ஸோ அந்த இடத்துல டிவிகேக்கு இன்னும் அந்த ஸ்ட்ரக்சர் ஆனது கிரியேட் ஆகலையோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா கிராமப்புறங்கள்ல வந்து குறைந்த அளவு லீடு இருக்கு. என்றாலும் இந்த டைனமிக்ஸ் வந்து மாறலாம். அது based on the campaign, manifesto, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ரூரல்ல TVK நிச்சயமா இருக்கு. பட் அது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, இந்த மாவட்டத்துல இல்லை. பட் நம்ம மதுரையெல்லாம் பார்த்தோம்னா இருந்துச்சு. உசிலம்பட்டியா இருக்கட்டும், திருமங்கலம், இங்கெல்லாம் நல்லாவே லீடிங்ல இருக்கு TVK. இந்த namakkal மாவட்டத்துல இருக்கிற தொகுதிகள்ல மட்டும் தவெகவினுடைய கிராமப்புற கட்டமைப்பு வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டேன், ஒரு அளவுக்கு மோசமா இருக்கு. ஸோ அதை கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ TVK உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தொகுதிகளா நம்ம சேந்தமங்கலம் சொல்லலாம், அதே மாதிரி பரமத்தி வேலூர் சொல்லலாம். இந்த ரெண்டு தொகுதிகள் வந்து அர்பன்ல வருகின்ற தொகுதிகள், நகர்ப்புறத்துல வருகின்ற தொகுதிகள். ஸோ உறுதியா இந்த தொகுதிகளை தவெக வெற்றி பெறும். ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸை போட்டு கேம்பெயினை சூப்பரா பண்ணாங்கன்னா 60%க்கு மேலே ஓட் ஷேர் எடுக்கும். திராவிட கட்சிகள் ஏதாவது ஒரு திராவிட கட்சி டெபாசிட் எடுக்கும். சேந்தமங்கலத்துல அதிமுக திமுக ரெண்டு பேருமே டெபாசிட் எடுக்க 100% வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 90% இளைஞர் அண்ட் மகளிர் ஓட்டு டிவிகேக்கு டிரான்ஸ்பர் ஆகுது அப்படின்னும் போது கண்டிப்பா திராவிட கட்சிகள் டெபாசிட் இழந்துடும். ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு போன முறை இளைஞர் ஓட்டு அதிகமா போலாச்சு. ஸோ அந்த ஓட்டு இந்த தடவை கட் ஆகும். அதனால திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். அதிமுகவுக்கு மகளிர் ஓட்டு போன டைம் போலாச்சு. ஸோ அந்த ஓட்டுலயும் வந்து TVK 90% பிரிச்சு எடுக்கும்போது அதிமுக ஷோரா டெபாசிட் இழந்துடும். ஸோ இதை வந்து நான் பல ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் கூட நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்கும்போது நிச்சயமா இது வந்து ஒரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய எஃபெக்டா தான் நான் பாக்குறேன். ஆம் ஆத்மி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வரும்போது இதெல்லாம் ஒரு கட்சியா, கட்டமைப்பு இல்ல, உங்களுக்கு கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா, வேட்பாளர் இருக்காங்களா, யார் தெரியுமா, பேனர் வச்சிங்களா, அது வச்சிங்களா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் ரிசல்ட்ல டெபாசிட் இருந்து காணாம போனாங்க அவங்க பெரிய கட்சிகள். அதே மாதிரிதான் அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, வேட்பாளர்கள்லாம் வந்து பெரிய வேட்பாளர்களா இருக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கட்சி மாற்றத்தின் முகமா ஒட்டுமொத்த இளைஞர் சக்தியா வரும் பொழுது அதுக்கு மக்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவுல இருக்கும். சோ முகம் தெரியாத கேண்டிடேட்ஸ் கூட 2026ல வெற்றி பெறுவாங்க. அதை நீங்களும் பார்க்க தான் போறீங்க. சோ இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய karuthukanipu முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.